அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற காணொலி ஒரு சமூக அக்கறை கொண்ட காணொலி. ஏன்னா தொடர்ச்சியாக குறிப்பாக தமிழ்நாட்டில் தென் தமிழகத்தில் மட்டும் சிவகங்கை மாவட்டத்திலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மட்டும் இந்த சாதி கலவரங்கள் தூண்டும் விதமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல நம்ம இப்போ பார்க்க போற சம்பவம் எதுன்னா, இளமனூர்ல நடந்த ஒரு சமூக தலைவருடைய பதாகை வைக்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு கலவரம். அந்த கலவரம் வந்து அப்படியே இளமனூர்ல இருந்து பரமக்குடி, பரமக்குடியில இருந்து அங்கிருந்து மைக்ரேட் ஆகி ராமநாதபுரம், ராமநாதபுரத்துல மைக்ரேட் ஆகி இப்ப எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதற்றமான சூழ்நிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இது என்ன பிரச்சனைன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்டு வைக்கிற பிரச்சனை. இந்த போர்டு வைக்கிற பிரச்சனையை தாண்டி அனுமதி இல்லாம இவங்க ஒரு போர்டு வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு போர்டு இருக்கு. அடுத்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா போட்டிக்கு ஒரு போர்டு வைக்கணும்காண்டி வந்து இவங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க அனுமதி இல்லாம. அதுல வந்து வாய் தகராறு ஆகி ஏற்கனவே வந்து அண்ணன் இசக்கிராஜா தேவர் அந்த இடத்துல வந்து அனுமதி இல்லாம வைக்க போனாங்கன்னா நீங்க ஒரு சிசிடிவி கேமரா மாட்டுங்க, காவல்துறையிட்ட வந்து ப கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த ஊரை சேர்ந்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை கேர் பண்ணாமே விட்டாங்க. இன்னைக்கு விளைவு என்ன ஆகி போச்சுன்னா அதை ஊண்ட போய் வாய் வாக்குவாதமாகி அதன் பின்பு கைகலப்பாகி இப்ப வந்து அது மிகப்பெரிய ஒரு சாதிக்கலவரத்தை நோக்கி போற அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்காங்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதுல இன்னொரு வந்து இந்த விஷயம் சரி ரைட் ஓகே, அரசியலுக்காண்டி வந்து இவங்க சமுதாயத்தை தூண்டி விடுறாங்க எல்லாம் பண்றாங்கன்றதை தாண்டி இரு சமூகத்தோட இளைஞர்கள் வந்து இந்த விஷயத்த ஒரு பொறுப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுன்றத நினைக்கவே மாட்டாங்க. இதன் மூலமாக வந்து நூத்தி பதினைந்து பேர் மேல பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேவர் சமூகத்தை சேர்ந்த நூத்தி பதினைந்து இளைஞர்கள் மீது பிசிஆர் வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. நல்லா யோசித்து பாருங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பிலோ தேர்ட்டி, எல்லாருமே வந்து எவ்வளவு ஆசை கனவுகளோட இருப்பாங்க. இந்த நூத்தி பதினஞ்சு பேரும் அந்த சமுதாயத்தை வந்து சாதி பேரை சொல்லி தான் திட்டிருப்பாங்களா? எந்த இடத்த திட்டினாங்க? என்ன வந்து பாத்தீங்கன்னா ஆதாரங்கள் இருக்கு? என்ன பிரைமரி டாக்குமெண்ட் என்ன வச்சிருக்காங்க? பிரைமரி எவிடன்ஸ் என்ன இருக்கு? எந்த கேள்விக்கும் பதிலே கிடையாது. இந்த நூத்தி பதினஞ்சு பேர் மேலையும் இந்த இடத்துல வந்து ஒரு சண்டை நடந்ததை வச்சு நீங்க மத்த அடிதடி கேஸு அடிச்சுட்டாங்க பண்ணிட்டாங்க ஒரு காணொலி ஒரு சாட்சி இந்த அடிப்படையில் வந்து அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சா கூட ஓகே. ஆனா பிசிஆர் வழக்கு அது நூத்தி பதினஞ்சு பேர் மேல போட்டிருக்காங்கன்னா இதோட இதோட பின்விளைவுல இருந்து எப்படி யோசித்து பாருங்களேன். அந்த குடும்பத்துக்கு நூத்தி பதினைந்து குடும்பம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான, அதாவது ஐநூறுக்கும் அறுநூறு ஒரு குடும்பத்துக்கு நீங்க நாலுல இருந்து ஆறு பேர் போட்டாலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இதனால பாதிக்கப்படுறாங்க ஒரே நேரத்துல. ஏன்னா இதன் பின்பு வந்து அந்த இளைஞர்கள் எந்த ஒரு அரசு பணிக்கும் போக முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்க உடனடியாக ஆஹ் வெளிநாடு வாழ்க்கைக்கும் போக முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த வழக்கு வந்து நடந்து கொண்டிருக்கும் போது அவங்களால வெளியூருக்கும் போக முடியாது. ஆக கிட்டத்தட்ட வந்து ஒரு வருட காலங்கள் இந்த கேஸுக்காக வாய்தா, ஜாமீன், இதுக்கு ஜாமீனும் கிடையாது. கோர்ட்டு போய் டைரக்ஷன் தான் வாங்கிட்டு வரணும், ஹைகோர்ட்ல போயிட்டு. ஸோ டைரக்ஷன் வாங்கணும். அதுக்கு ஒவ்வொரு குடும்பமும் வந்து செலவு பண்ணணும், பணத்தை செலவு பண்ணணும். சட்ட உதவி செய்தாலும் வந்து நீதிமன்றத்துக்கு செலுத்த வேண்டிய தொகைகள் அந்த செலவுகளாக வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி ஆகணும். ஸோ செலவுக்கு செலவும் போச்சு, வேலைக்கும் போக முடியாது எங்கேயும். அது மட்டும் இல்லாம வெளியூருக்கும் போக முடியாது, உள்ளூர்ல தான் இருக்கணும், அங்கங்க போய் கையெழுத்து போட்டே தெரியணும். ஒரு வருஷம் தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக இந்த வேலை செய்கின்றதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூத்தி பதினைந்து இளைஞர்களும் வந்து இழக்கிறாங்க. இதன் மூலமாக அந்த நூத்தி பதினைந்து இளைஞர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம தண்டனை அனுபவிக்கிறோம், அதனால வந்து நம்ம திருந்தி வாழணும்னு நினைப்பாங்களா? இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு வருடம் காலங்களாக வந்து கெடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இயற்கை நேச்சுரலாவே வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் இருக்க சமுதாயத்து மேல வந்து ஒரு வெறுப்புணர்வு வராது. இந்த சட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? இப்பதான் ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து தவறா பயன்படுத்தியதற்காக ஒருத்தவங்களுக்கு வந்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த வழக்குகள் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து போலியான வழக்குகளாக வந்து தீர்ப்பு செய்யப்பட்டது. ஆனா யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ் பொய் வழக்கு கொடுத்தவன் காவல்துறை அதிகாரி மேலேயோ இல்ல அந்த பொய் வழக்கு கொடுத்த அந்த நபர்கள் மீதோ என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்ற இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, ஆவணமும் கிடையாது. ஆக இந்த ஒரு சிவகங்கையோட மாவட்ட நிர்வாகமும் சரி, மாவட்ட காவல்துறையும் சரி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் காவல்துறையும் சரி, ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் நிர்வாகத்துறையும் சரி, தயவு செய்து இந்த விஷயங்கள்ல இதை வந்து முழுமையாக இந்த இரண்டு சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் விரும்பவில்லை. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அங்க இருக்கிற வந்து சில கூலிப்படைகளும் சில அரசியல்வாதிகளும் அரசியல் சாயம் பூசிக்கொண்டு இந்த விஷயத்தை வந்து தேர்தல் அரசியலுக்கான பயன்படுத்துறாங்களே தவிர அங்க இருக்கிற வந்து அந்த இளைஞ லட்சம் லட்சம் அந்த இளைஞர்கள் வந்து ரெண்டு சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் இதை முழுமையாக விரும்பவே இல்லை. ஒரு தாய் வந்து தான் மகன் மீது வந்து வழக்கு வந்து விழுகிறத எந்த தாய் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க, எந்த தகப்பன் ஏத்துக்குவாங்க, எந்த அண்ணன், எந்த அக்கா, எந்த தம்பி வந்து ஏத்துக்குவாங்க? ரெண்டு சமுதாயத்தையும் சேர்த்துதான். எவ்வளவு பெரிய வெறுப்புணர்வை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதோட வீரியத்தன்மை இன்னும் அதிகப்படுத்தும் விதமாக சமூக வலைதளங்கள்ல வந்து மிகவும் கீழ்த்தரமான விஷயம் வந்து விமர்சனங்கள் நோக்கி வந்து போய் கொண்டிருக்கிறது. இவங்க விடக்கூடாது, இவங்க மேல எல்லாருமே பிசிஆர் கேஸ் போடணும், இவங்க குடும்பத்தை நடுத்தருவில் நிப்பாட்டணும், இப்படியே நேரடியாக பதிவு பண்றாங்க. பிசிஆர் கேஸ் போட்டு இவங்க வந்து இவங்க யாருக்கும் அரசு வேலைக்கு போகக்கூடாது. போய் ஃபேஸ்புக் எடுத்து ஓபன் பண்ணி பாருங்க. மாவட்ட காவல்துறையும் சிவகங்கை மாவட்ட காவல்துறையும் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறையும் மிகவும் தீவிரம் வாட்ச் பண்ணியும் அந்த பதிவுகள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கு.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து பதிவுகள் வந்துட்டே தான் இருக்கு. குற்றப்பரம்பரை குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் அமல் செய்ய வேண்டும், இவங்க அது பண்றாங்க இதை பண்றாங்க. இதுல பத்தாவதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஆள் மதுரையில இருந்து ஒருத்தன் வந்து பைத்தியக்காரன் மாதிரி ஒருத்தவங்க வந்து சாகுறாங்கன்னா ஒருத்தன் வந்து ஒருத்தன் வெட்டுறான். வெட்டுறதுக்கு உண்டான காரணம் வந்து ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அவனுக்கு அவனுக்கு வந்து ஒரு முன் விரோதம் இருக்கும், அவனுக்கு அவனுக்கு வந்து இட பிரச்சனை இருக்கும். ஒருத்தன் கொலை செய்யறதுக்கு ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்லி அதை கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நீதிபதி அவர்கள் வந்து இருதரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்டு கடைசி யார் மேல சாட்சியங்கள் அடிப்படையில வந்து தண்டனை கொடுக்க போறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான், அந்த மதுரை சேர்ந்த ஒருத்தன் சரியான கோமாளி, எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கொலை செஞ்ச உடனே அந்த கொலை செய்தவர் இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் உடனே வந்து பாத்தீங்கன்னா தென் தமிழகத்துல வந்து சா சாதி ரீதியா கொலை நடக்குது அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்சம் கூட சமூக பொறுப்பு இல்லாமல் வந்து பதிவு செய்யறாங்க. ஆனா அதே இது வந்து இவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணி போறாரோ அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க கொலை பண்ணாங்கன்னா வந்து அது வந்து பாத்தீங்கன்னா பழிக்கு பழி கிடையாது, இது வந்து பாத்தீங்கன்னா மீண்டு இருந்து திரும்பி அடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பேசுறது. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை இது? ஒரு கொலை பண்ணாங்கன்னா பதிலுக்கு கொலை பண்ணணுன்றதே வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். அது அதுக்கு சட்டம் இருக்கு, நீதித்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு, அவங்க பாத்துக்க போறாங்க. அதை விட்டு இவங்களே வந்து உக்காந்துக்கிட்டு ரோட்ல போயிட்டு நின்றுக்கிட்டு நாலு பேர் மத்தியில ஒரு மைக்கு வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் கொலை செய்யறவங்க, இவங்க எல்லாம் தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஒரு சமூக பொறுப்பே இல்லாம இருக்காங்க. இதே தேவர் சமுதாயத்துல இன்னைக்கு படிச்சு எத்தனையோ இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதியே வேணான்னு சொல்லி எல்லாம் வெளியே போறாங்க. இந்த பிரச்சனைனால இதை பத்தி சொல்லாம வெளியே போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிற தேவேந்திர வேளாளர் சமுதாயமும் இதை முழுமையா விரும்பாம வந்து அவங்களும் இதை விட்டு வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. ஆக இருக்கிற ஒரு ஒரு நூறு பேர் தான் இது, மொத்தமே ஒரு நூறு பேர் தான். இந்த நூறு பேர் மட்டும் வந்து தயவு செய்து மாவட்ட காவல்துறைகளை வந்து இவங்க வாட்ச் பண்ணீங்கன்னா போதும். இருக்கிறவரும் வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல போராட்டம் இதெல்லாம் வர்றவங்க அப்புறம் அவங்களோட குற்றப்பின்னணி பின்னாடி பாருங்க, அவங்க என்னென்ன குற்றப்பின்னணியில இருக்காங்கன்னு பாருங்க, அவங்க மேல எத்தனை கேஸ் இருக்குன்னு பாருங்க, அதை வைத்தே வந்து புரிந்து கொள்ளலாம். இதை வந்து மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் மாவட்ட காவல்துறையும் நினைத்தால் கண்டிப்பாக இந்த சாதிய மோதல்களை தடுத்து நிறுத்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்தை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இந்த ரெண்டு மாவட்டத்தையும் சேர்ந்த சிவகங்கை மாவட்டமும் சரி, ராமநாதபுரம் மாவட்டமும் சரி. நான் நேற்று ஒரு காணொலி போட்டேன், எங்கேயோ கோயம்புத்தூர் நடந்த ஒரு பொண்ணை ரேப் பண்ணதை வந்து இந்த மூணு பேருமே வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி பச்சை பொய்ய சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமா வந்து அந்த விஷயத்தை அப்படியே கொண்டு போய் சேர்க்கிறாங்க மக்கள்கிட்ட போய். அதை வந்து நேத்து நாங்க என்ன நானும் சரி, என்னை போன்ற ஆட்களும் சரி, அண்ணன் எசிகராஜாவும் சரி, எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இதை குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் அது கம்மியாகுது அப்படியே. ஆனா அதை பதிவு பண்ணவன் இன்னும் அப்படியே அந்த பதிவை அப்படியே தான் வச்சிருக்கான்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதிய மோதல் தூண்டுறதுக்கு எலெக்ஷன் வர நெருங்க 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 இந்த மாதிரி வந்து இந்த தீயை வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட ஐடியல் உருவாகுது. ஏகப்பட்ட நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா இவங்க தான் பண்றாங்க, அவங்க தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. தயவு செய்து வந்து இந்த நூத்தி பதினஞ்சு பேர் மேல வந்து பிசிஆர் வழக்கை வந்து தமிழக அரசும் சரி காவல்துறையும் சரி சமூக பொறுப்போடையும் இரு சமுதாயம் வந்து இணக்கமா போறதுக்காகவும் இரு சமுதாயத்தின் மேலும் பதியப்பட்ட வழக்குகளை வாபஸ் செய்து கொண்டு இதை வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை கொண்டு போறதுதான் இரண்டு சமுதாய இளைஞர்களும் விரும்புறாங்க. தேவர் சமுதாய தலைவர்கள் அனைவருமே இதை ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, நீங்க வாபஸ் வாங்குங்க, இதை வந்து ரெண்டு சமுதாய இளைஞர்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வேலை வாய்ப்பை தேடி போகணும், இவங்க வந்து இதுக்குள்ள முடங்கிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, பகையை மேலும் மேலும் வளர்க்க வேணாம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக ரொம்ப வந்து இறங்கி வந்துட்டாங்க. இறங்கி வந்து நீங்க மதுரை கமிஷன் ஆபீஸ்ல போயிட்டு வந்து எல்லாம் இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. நீங்க பீஸ் கமிட்டி போடுங்க சார், ரெண்டு சமுதாயத்து மேல இருந்த வழக்கு வாபஸ் வாங்க சொல்லுங்க சார், வேணாம் சார், இதை வளர்த்து கொண்டு போக வேணாம், அவன் கோர்ட்டுக்கு போவோம், வேலை வாய்ப்பை இழக்குவோம், அவனுக்கு உண்டான மனசுல இருக்க அந்த வலி அதிகமாக அதிகமாக மீண்டும் மீண்டும் இது சாதிய தூண்டலாக தான் போய் நிற்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு எடுத்து சொல்லி வந்திருக்காங்க. மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் இதை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க, இதை எப்படி முடிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் சமூக வலைதளங்களை ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களும் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் சரி, ஆப்போசிட்ல தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் சரி விருப்பப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக தயவு செய்து இதை இத்தோடே வந்து முடித்து வைக்கவாறு மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகத்துறையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.